அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உமாஓயா பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைப்பதற்காக ஈரான் ஜனாதிபதி இன்று நாட்டுக்கு. ஈரான் ஜனாதிபதியின் விஜயத்தை முன்னிட்டு விசேட போக்குவரத்து திட்டம், பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். பசில் மற்றும் ஜனாதிபதி இடையே மீண்டும் சந்திப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான மூன்று நாள் பாராளுமன்ற விவாதம் இன்று ஆரம்பம். மாநகர அபிவிருத்தி திட்டத்தை தயாரித்து வரும் சிங்கப்பூர் சுபோனோ ஜூரோங் நிறுவன அதிகாரிகள் குழு இன்று நாட்டுக்கு விஜயம். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று நாட்டுக்கு வருகை தரவுள்ளார்.
ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு மத்தள சர்வதேச விமான நிலையத்தினூடாக நாட்டிற்கு வருகை தரவுள்ளார். பின்னர் உமாஓய பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ளும் அவர் கொழும்பில் நடைபெறவுள்ள உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்விலும் பங்கேற்கவுள்ளார். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வின் பின்னர் ஈரான் இலங்கை ஜனாதிபதிகளின் பங்கேற்புடன் ஐந்து இருதரப்பு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்படவுள்ளன. அதன் பின்னர் இரு நாட்டு தலைவர்களும் விசேட உரையாற்றவுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து ஈரானின் ஜனாதிபதியாக பதவி வகிக்கும் கலாநிதி இப்ராஹிம் ரைசி குறித்த பதவிக்கு நியமிக்கப்படுவதற்கு முன்னர் ஈரானின் பிரதம நீதியரசராக கடமையாற்றியிருந்தார். கலாநிதி ரைசி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை ஈரானின் சட்டமா அதிபராகவும் பதவி வகித்தார். பாகிஸ்தானுக்கான மூன்று நாள் விஜயத்தை நிறைவு செய்தே அவர் இன்று இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஈரான் ஜனாதிபதி பயணிக்கும் பகுதிகளை உள்ளடக்கி விசேட பாதுகாப்பு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதற்காக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் முப்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான மூன்று நாள் ஒத்திவைப்பு வேளை விவாதம் பாராளுமன்றத்தில் இன்று ஆரம்பமாக உள்ளது.
கடந்த ஐந்தாம் தேதி இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய இந்த விவாதம் நடைபெறவுள்ளது. இதனிடையே குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை திருத்த சட்டமூலத்தின் சில திருத்தங்கள் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. நஞ்சு வகைகள், அபின் மற்றும் அபாயகர ஔடதங்கள் பற்றிய கட்டளை சட்டத்தின் கீழான சில ஒழுங்கு விதிகளும் பாராளுமன்றத்தில் இன்று விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாடசாலைகளின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இன்று ஆரம்பமாக உள்ளது.
தமிழ் மற்றும் சிங்கள அரச மற்றும் பகுதி அளவிலான அரச பாடசாலைகளின் கற்றல் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாக உள்ளன. இந்த பாடசாலைகளுக்கு கடந்த பத்தாம் திகதி விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. இதனிடையே அரச மற்றும் பகுதி அளவிலான அரசு பாடசாலைகளுக்கு மே மாதம் மூன்றாம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை மீண்டும் விடுமுறை வழங்கப்படவுள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையை நடாத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கிடையே மீண்டும் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
இதன்போது எதிர்வரும் தேர்தல் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளதாக Sri Lanka பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. பசில் ராஜபக்ச மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கிடையே இதற்கு முன்னரும் மூன்று கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளதுடன் அதன்போது அடுத்த கட்ட அரசியல் செயற்பாடுகள் தொடர்பில் இருவருக்கிடையிலும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளன.
நாட்டின் மாநகர அபிவிருத்தி திட்டத்தை தயாரித்து வரும் சிங்கப்பூர் சுபானா ஜூரோங் நிறுவனத்தின் அதிகாரிகள் குழு ஒன்று இன்று நாட்டுக்கு விஜயம் செய்யவுள்ளது.
மாநகர அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் அவர்களால் முன்வைக்கப்பட்டுள்ள யோசனை குறித்த மேலதிக ஆய்வுகளுக்காக குறித்த குழுவினர் நாட்டிற்கு வருகை தரவுள்ளதாக நகர அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் பிரசாத் ரணவீர தெரிவித்தார். மேல், தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களை மையமாக கொண்டு மாநகர அபிவிருத்தி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் கூறினார். மாநகர அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் சிங்கப்பூர் சுபானா ஜூராங் நிறுவனத்தின் அதிகாரிகள் குழு முன்வைத்த யோசனைகளை பிரதமர் தலைமையிலான குழு, ஜனாதிபதியின் செயலாளரின் தலைமையிலான குழு, ஜனாதிபதியின் தலைமையிலான குழு ஆகியவற்றில் தாம் முன்வைத்ததாக அவர் குறிப்பிட்டார். குறித்த குழுக்கள் வழங்கிய பரிந்துரைகள் தொடர்பில் ஆராய்ந்து மீள தயாரிக்கப்பட்ட அறிக்கையுடன் அவர்கள் நாட்டிற்கு வருகை தரவுள்ளதாக நகர அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் பிரசாத் ரணவீர தெரிவித்தார். இதன்போது அவர்கள் முன்வைத்துள்ள அறிக்கை தொடர்பில் மீண்டும் கலந்துரையாடி காலத்துக்கு பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்கில் அவர்கள் இன்று விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
முதியோருக்கான பகல் நேர மத்திய நிலையங்களை நிறுவுவதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக முதியோர்களுக்கான தேசிய செயலகம் தெரிவித்துள்ளது.
அதிகரித்து வரும் முதியோரின் சனத்தொகைக்கு அமைய அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் கபில லெனரோல் குறிப்பிட்டுள்ளார். ஒரே வயது குழுவுக்குள் உள்ளடங்கக்கூடிய முதியோர் ஒன்றிணைந்து ஏதேனும் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகளை வழங்குவதே பகல் நேர மத்திய நிலையங்களின் நோக்கமாகும் என அவர் கூறினார்.
முன்னதாக தனித்து வாழும் முதியோருக்கு அன்றைய நாளை மகிழ்ச்சியாக கழிக்கும் வாய்ப்பை வழங்குவதற்காகவே இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். எனினும் பொருளாதார ரீதியான பயனுள்ள செயற்பாடுகளை முன்னெடுக்கும் தளமாக அவற்றை தற்போது மேம்படுத்தியுள்ளதாக முதியோர்களுக்கான தேசிய செயலகத்தின் பணிப்பாளர் கபில லெனரோல் தெரிவித்துள்ளார். குறித்த முதியோருக்கான பகல் நேர மத்திய நிலையங்கள் அதனை பயன்படுத்தும் முதியோரினாலே நிர்வகிக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். முதியோருக்கான பகல் நேர மத்திய நிலையங்களை நிறுவ விரும்புவோர் அரசிடங்கள் அல்லது முதியோர் குழுக்களுக்கு நன்கொடையாக வழங்க விரும்பும் தனியார் இடங்களை கண்டறிவது அவசியம் என அவர் குறிப்பிட்டார். குறித்த இடங்களை மேம்படுத்துவதற்காக முப்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் வரை நிதியுதவி வழங்கப்படும் எனவும் அவர் கூறினார். முதியோருக்கான பகல் நேர மத்திய நிலையங்களுக்கு அவசியமான உபகரணங்களை கொள்வனவு செய்ய மேலும் ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் எனவும் முதியோர்களுக்கான தேசிய செயலகத்தின் பணிப்பாளர் கபில லெனரோல் தெரிவித்துள்ளார்.
கம்பஹா மாவட்டத்தின் சில பகுதிகளில் இன்று பன்னிரண்டு மணித்தியாளர் நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது.
பேலியகொட, வத்தளை, கந்தானை, ஜாயல, கட்டுநாயக்க சேதுவ நகரசபைக்குட்பட்ட பகுதிகள், களனி, மஹர, தொம்பே ஆகிய இடங்களிலும் மினுவங்கொடை பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகள் மற்றும் கம்பஹா பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளிலும் நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளது. இந்த பகுதிகளில் காலை எட்டு முப்பதிலிருந்து இரவு எட்டு முப்பது வரை நீர் விநியோகம் துண்டிக்கப்பட உள்ளதாக தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. திருத்தப் பணிகள் காரணமாக நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது.
தொடர்பான சர்வதேச செய்திகள். ஆங்கில கால்வாயை கடக்க முற்பட்ட படகொன்று விபத்துக்குள்ளானதில் ஐவர் உயிரிழப்பு. எரிமலை முன் புகைப்படம் எடுப்பதற்காக சென்ற இளம்பெண் தவறி விழுந்து உயிரிழப்பு. தாய்வானின் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இருநூற்றி நாற்பது நிலநடுக்கங்கள் பதிவு. இவை தொடர்பிலான தொகுப்பு அடுத்து. ஆங்கில கால்வாயை கடக்க முற்பட்ட போது படகொன்று விபத்துக்குள்ளானதில் ஐவர் உயிரிழந்துள்ளனர். பிரித்தானியா நோக்கி நூற்று பத்து குடியேற்றவாசிகளை ஏற்றிச் சென்ற படகொன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. படகு விபத்தில் உயிரிழந்தவர்களின் குழந்தையொன்றும் உள்ளடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதிகளவானோர் பயணித்தமையே படகு விபத்துக்கான காரணம் எனவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காணாமற் போனவர்களை தேடும் பணிகள் பிரான்ஸ் கடலோர பாதுகாப்பு அதிகாரிகளினால் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நாற்பத்தி ஏழு பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதுடன் நால்வர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ருவாண்டாவுக்கு புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தும் சட்டமூலத்தை பிரித்தானியா நிறைவேற்றிய சில மணி நேரங்களில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. புகலிட கோரிக்கையாளர்களை கட்டுப்படுத்தும் வகையில் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக்கின் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேஷியாவில் உள்ள நூற்று பத்து சுவாரஸ்யங்கள் நிறைந்த எரிமலைகளில் ஒன்றான இயற்கை அதிசயங்களை கொண்ட ஏஜன் எரிமலையை காண்பதற்காக அதிகளவான சுற்றுலாவாசிகள் வருகை தருகின்றனர். இந்த நிலையில் சீனாவைச் சேர்ந்த தம்பதிகள் இருவரும் இந்தோனேஷியாவுக்கு சுற்றுலா சென்றிருந்த நிலையில் ஈஜன் எரிமலையை கண்டுகளிப்பதற்காக அங்கு சென்றுள்ளனர். இதன்போது மனைவி புகைப்படம் எடுக்கும் போது இருநூற்று நாற்பத்தி ஆறு அடி பள்ளத்தில் விழுந்து உயிரிழந்துள்ளார். முப்பத்தோரு வயதான ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். கடும் காற்று மற்றும் கவனக்குறைவினால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை அந்நாட்டு போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தாய்வானின் கிழக்கு கடலோர பகுதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் இருநூற்று நாற்பது நிலநடுக்கங்கள் உணரப்பட்டுள்ளன. இவற்றில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக ஆறு தசம் மூன்று மேக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இதன்படி இந்த மாதத்தில் மாத்திரம் ஆயிரத்து தொன்னூற்று ஐந்து நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் குறிப்பிடுகின்றன. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின் இவ்வாறான சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் பதிவாவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே தாய்வானில் ஏற்பட்டுள்ள நிலநடுக்கங்களில் இதுவரை பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.